அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. சுந்தரவடிவேலு அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல். அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறவங்க BuyMote e-shopping, buymote online, buymote application. Buymote application play ஸ்டோர்லேயும் app ஸ்டோர்லேயும் கிடைக்குது. இதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இனி அலைகளுக்குள் செல்வோம். இப்போது மட்டுமா தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போயிற்று? 25 ஆண்டுகளுக்கு முன்பும் யாரோ செய்யாமற் செய்த உதவியால் நீ உயிர் பிழைத்தாய். அரியலூரில் கவிழ்ந்த விரைவு ரயிலில் அல்லவா முதலில் இடம் பிடித்திருந்தாய். அவ்வண்டியில் போயிருந்தால் அன்றே முடிந்திருக்கும் உன் கதை. ஒரே மகன் அருமை செல்வன் இரக்கத்தின் திருவுருவமாகிய திருவள்ளுவனை இழந்து அனாதையாக தவிக்கும் நிலை ஏற்பட்டிருக்காது. அரியலூரில் நொடியில் மறைந்திருப்பாய். ஆளுநர் ஸ்ரீபிரகாஷாவிற்கு சென்னை மாநகர பெருமக்கள் பிரிவுபச்சார விழாவிற்கு ஏற்பாடு செய்தார்கள். அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக திருநெல்வேலி மாவட்ட நிகழ்ச்சிகளை 3-4 நாட்கள் முன்னதாக நகர்த்தினாய். முன்னர் திட்டமிட்ட ரயிலில் சென்று கவிழாமல் வேறு ரயிலில் சென்று உயிரோடு திரும்பிவிட்டாய். இதிலே உன் திறமை எங்கே இருந்தது? ஏதோ ஒரு சாக்கு உன்னை காப்பாற்றியது. அதனால் உன் தந்தையை இழந்து தவிக்கையில் மூத்த மகனானாலும் வேறு சாதியில் திருமணம் செய்து கொண்டவன் எரியூட்டக்கூடாது என்று மூத்த உறவினர் தடுத்ததற்கு எதிர்த்து குரல் எழுப்பாமல் அக்கொடுமையை பொறுத்து கொள்ளும் அவல அனுபவம் உன்னை அணைத்து கொண்டது. பொதுக்கல்வி இயக்குநரான பிறகு வந்த ஆபத்து இருக்கட்டும், வாழ்க்கையின் தொடக்கத்தில் மலை போல் வந்த ஆபத்து பனி போல் போனதும் நினைவில் இருக்கட்டும். பொன்னேரியில் கல்வித்துறையில் சிறு தொண்டனாக கீழ்நிலை பள்ளி துணை ஆய்வாளனாக இருந்தபோது உன் திறமையாலா ஆரணியாற்று வெள்ளத்தில் ஆற்றோடு போகாமல் உயிர் பிழைத்தாய்? முன்னே இருந்த ஆய்வாளர் 2-3 மாதங்களாக தணிக்கை செய்யாமல் பாக்கிவிட்ட பள்ளிகளையும் ஒரே திங்களில் தணிக்கை செய்துவிட வேண்டும் என்ற வெறியில் அனுப்பம்பட்டு தொடக்க பள்ளியிலிருந்து மாலை 5 மணிக்கு காட்டூரை நோக்கி நடந்தது மறந்து போயிற்றா? கொட்டும் மழையில் ஆரணி ஆற்றை கடக்கும்போது இடுப்பளவு வெள்ளத்தில் நடக்கும்போது சட்டென்று பள்ளத்தில் விழவும் கழுத்தளவு தண்ணீரின் ஓட்டத்தை சமாளிக்க முடியாமல் திண்டாடினாயே. உன்னோடு வந்த கடைநிலை ஊழியர் இருவர் கையை பிடித்து காப்பாற்றி கரை சேர்த்ததால் அல்லவா இன்றும் உயிரோடு இருக்கிறாய்? உயிருக்கு ஆபத்து வந்த 3 முறையும் உன் சிந்தனை இல்லாமலே உன் முயற்சி இல்லாமலே நீ காப்பாற்றப்பட்டிருக்கிறாய். முன்னர் நமது இச்சையினாற் பிறந்தோம் இல்லை, முதல் இறுதி இடை நமது வசத்தல் இல்லை என்பதை இப்போதாவது ஏற்றுக்கொள் என்று என் எண்ணம் மின்னும் வேளை சிவபூஜையில் கரடி புகுந்தாற்போல், ஆறிப்போகும் முன் சாப்பிட்டு விடுங்கள் ஐயா என்று சொல்லிக்கொண்டே காப்பியை வைத்தார் எழினர். ஒரே மூச்சில் குடித்து முடித்தேன். சிந்தனையை தட்டிவிட விரும்பவில்லை. எனவே கையில் கொண்டு வந்த புல்வெளியில் குடிசை என்னும் ரஷ்ய நாவலின் ஆங்கில ஆக்கத்தை படிப்பதில் மூழ்கினேன். காலஞ்சென்றது தெரியவில்லை.
நன்றி மறவாத காசிராமன். உங்களை தனியாக விட்டுவிடும்படி ஆகிவிட்டதே என்று வருந்துகிறேன். மன்னித்துக் கொள்ளுங்கள். காப்பி பலகாரம் சாப்பிட்டீர்களா என்று கேட்டபடியே திருவாளர் காசிராமன் உள்ளே வந்தார். திரு காசிராமன் ராமனின் ராமன் நிறுவனத்தின் அதிபர், கும்பகோணம் நகராட்சியின் முன்னாள் தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், காங்கிரஸ் இயக்கத்தின் பெரும் புள்ளிகளில் ஒருவர். அவரோடு நான் நெருக்கமாய் இருந்ததில்லை. அவரை அடிக்கடி பார்த்ததும் இல்லை. நான் சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தர் பதவியிலிருந்து விலகிய சில மாதங்களுக்கு பிறகு கும்பகோணத்தில் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு எழும்பூரில் ரயிலில் ஏறினேன். பெட்டிக்குள் என் அறையில் காலடி எடுத்து வைத்தேன். அந்நொடி, ஐயா, நான் தான் காசிராமன். என்னை தங்களுக்கு நெருக்கமாக பரிச்சயமில்லை. காலஞ்சென்ற என் தந்தை தங்களுக்கு வேண்டியவராம். அவரே சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். தங்களை பற்றி எப்போதுமே பெருமையாக பேசுவார். தங்கள் உதவியால் தான் கும்பகோணம் சரஸ்வதி பெண்கள் உயர்நிலைப் பள்ளி வந்ததாம். ஐயா, எவ்வளவு தூரம் பயணம் என்று மிகுந்த பணிவோடும் கனிவோடும் விசாரித்தார். கும்பகோணம் போவதாகச் சொன்னேன். கலந்து கொள்ள இருக்கும் நிகழ்ச்சியை குறிப்பிட்டேன். தாமும் அதில் பங்கு கொள்வதாக கூறினார். பயணத்தின் போது எவ்வித அழுத்தமும் இல்லாமல் கலகலப்பாக பேசிக்கொண்டு வந்தார். ரயில் மாயூரத்தில் நின்றது. அதிகாலை எழுந்து கதவை திறந்ததில் உங்கள் தூக்கம் கலைந்ததோ என்னவோ, பொறுத்து கொள்ளுங்கள் என்று சொல்லிக்கொண்டே கீழே இறங்கினார். விடியும் முன்பே விழித்தெழுந்து காலை கடன்களை முடித்துவிட்டு குளித்த பிறகு ஜபம் செய்து முடித்துக்கொண்டு அன்றைய வேலைக்கு ஆயத்தமாகிவிட்டாரோ என்று எண்ணிய போது நாணம் என்னை கவ்விக்கொண்டது. தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.